தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விருது பெறும் சீமான் தம்பி பெருமை கொள்ளும் தமிழ் தேசியவாதிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அந்த விருது பெறக்கூடிய சீமான் தம்பி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தேசிய ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் அந்த விருதை பெறுகிறாரு. யாரிடம், அது என்ன நிகழ்வு, எங்கே நடக்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த காணொலி முழுக்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சில மணி நேரத்திற்கு முன்பாக சாட்டை துரைமுருகன் அவர் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. சென்னை வாழ் நெல்லை மக்கள் நலச்சங்கம் நடத்தும் நெல்லை தின விழா மற்றும் நெல்லை ரத்ன விருது வழங்கும் விழா, உறவுகள் கலந்து கொண்டு சிறப்பிக்கவும் பதிவு செய்து ஒரு அழைப்புதழையும் போட்டிருக்காரு. அந்த அழைப்புதழில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, நெல்லை தின விழா அழைப்பிதழ், சென்னை வாழ் நெல்லை மக்கள் நலச்சங்கம் நடத்தும் நெல்லை தின விழா மற்றும் நெல்லை ரத்ன விருதுகள் செப்டம்பர் 1ஆம் தேதி 2023 மாலை 5 மணி முதல் இந்த நிகழ்வு தொடங்குகிறது. இடம் வந்து auditorium spastic society of Tamil Nadu தரமணியில். இதற்கு தலைமை விருந்தினர் யார் அப்படின்னா, அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் ஐயா அப்பாவு அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு தலைமை விருந்தினராக இருக்கிறார். அவரை தொடர்ந்து பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், நயினார் நாகேந்திரன், அப்புறம் இசக்கி சுப்பையா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் எல்லாரும் இருக்காங்க. இதனை தொடர்ந்து பல சிறப்பு விருந்தினர்களும் வந்திருக்காங்க. அதில் சீமான் தம்பியாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து நெல்லை நட்சத்திரம் விருதுகள் 2023 வென்றிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அவருடன் கூடி பலரும் வந்து பார்த்திங்கன்னா இதற்காக விருது பெறுவதற்காக வராங்க. அதில் எழுத்தாளர்களும் அப்புறம் திரைப்பட இயக்குநர்கள்லாம் கலந்துருக்காங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, அயோத்தி திரைப்படத்தை இயக்கியிருந்த மந்திரமூர்த்தி முதற்கொண்டு அந்த இடத்துக்கு வராரு அப்படிங்கிறது இதன் மூலயமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சாட்டை துரைமுருகன் அவர்களும் வந்து ஊடகவியலாளர் அப்படிங்கிறதுலையும் மக்களுக்கான நிறைய நன் விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்காரு. இதற்காகவே இவருக்கு நட்சத்திர விருதுகள் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை மக்கள் முடிவு செய்து, அதாவது சென்னை வாழ் நெல்லை மக்கள் முடிவு செய்த இந்த நிகழ்வு குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த செய்தியை சொல்வதற்கும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்வியலை எப்படி முன்னேற்றுகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக பெரிய எடுத்துக்காட்டாக இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் இன்னும் பலருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ் தமிழர் அப்படின்னு சொல்லி பேசுவதாலவோ தமிழ் படிப்பதாலவோ வேலை கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லாமே இப்போ எல்லாருக்கும் மறந்துருச்சு. ஏன்னா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்னு சொல்லி பேச முடியாமல் இருந்த இந்த திராவிட ஆட்சியில் அதை நீங்கள் பேசி தான் ஆகணும்னு ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாக்கி எல்லா விஷயத்துலையும் தமிழ் தமிழர் அப்படிங்கிறதும் தமிழ் தமிழர்னு பேசினாலே அவன் நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியலை இங்கே செஞ்சு அவங்க பெரிய சாதனையை படைத்திருக்கார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.
எனிவே சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். தமிழ் தேசியவாதிகள் அனைவரும் சந்தோஷமாக இருக்காங்க. நீங்கள் இன்னும் மென்மேலும் மக்களுக்காக பல விஷயங்களில் அரசியல் படுத்தி அவர்களை தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த விருது வாங்குவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் வந்து தெரிவிச்சிருங்க.